இது வந்து ரெண்டு கோடு வந்துச்சுன்னா சோனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு அர்த்தம். அப்படி ஒரு கோடு வந்துச்சுன்னா சோனி ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு அர்த்தம்.
அது எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு, இருக்கும் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா,
நிறைய பேர் ரிப்பீட்டாக கேட்டிருந்த கொஷின் தான் ப்ரெக்னென்சி அப்டேட் வீடியோ தான் இந்த வீடியோ. நிறைய பேர் அதோட கமெண்ட்ஸில் வந்து ஷார்ட்ஸ் போடும்போது அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா, நாங்கள் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணப்ப வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ எங்களுக்கு மேரேஜ் ஆகி 1.5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ ப்ரெக்னென்ட் அப்டேட்டே போடுறேங்க. ஸோ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா இல்லையா ஃபுல் வீடியோ பாருங்கள்.
இல்லையான்றது வீடியோ கடைசியில் பாருங்கள், என்னன்னு கன்ஃபார்மாக தெரியும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, இப்போ மேரேஜ் ஆச்சு 1.5 வருஷம் ஆச்சு, குழந்தை எதுவும் இல்லையா, அப்புறம் ரிலேஷன் சைடு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்பொழுதுக்கு எதுவும் வேண்டாம், ஒரு 4 இயர்ஸ் போட்டு கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலாம்,
ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வீடெல்லாம் கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக
பேபி பெற்றுக்கலாம் அப்படின்னு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தால என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஸோ எல்லாருக்காக தான் அந்த வீடியோ.
அதுவும் இல்லாமல் சோனி வீட்டில் வேறு இன்னும் சேர்த்திக்காமல் இருக்காங்க.
எங்கள் வீட்டில் இன்ன வரையும் என்கிட்ட யாரும் பேசலை.
சரி,
மேரேஜ் 2 வருஷம் ஆக போகுது, இன்ன வரைக்கும் யாரும் பேசலை. ஒரு எல்லாரும் வந்து ஏன் பேசலை ஏன் பேசலை, சரி ஒரு பேபினா பெற்றுக்கோங்க பேசுவாங்க பேசுவாங்கன்னு சொல்லாது, சரி பேசுகிறவங்க மெதுவாக பேசிட்டோம், நம்ம ஒரு 4 இயர்ஸ்க்கு அப்புறம் பெற்றுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நீங்கள் கேட்டனால அதெல்லாம் எங்கள் ஃபேமிலி சைடு எல்லாரும் கேட்ட எல்லாருக்காக தான் இந்த வீடியோ. ஸோ செக் பண்ணி பார்த்துடலாமா?
நான் வந்து ஆல்ரெடி வந்து கிட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டுங்க.
ஸோ உங்களுக்கு முன்னாடியே தான் லைவாக தான் செக் பண்ண போகிறோம்,
இந்த கிட்டை வச்சு தான் நாங்கள் இப்போ செக் பண்ணி உங்கள் முன்னாடி லைவாக காட்ட போகிறோம்.
உங்களுக்கு முன்னாடியே காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ போட்டால் எல்லோரும் பார்த்துருவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நம்மளோட சப்ஸ்கிரைப், நம்மளோட ஃபேமிலி நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க.
நம்ம ஃபேமிலி சைடு தான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறீங்க. ப்ரெக்னெண்ட்டாக இல்லை ப்ரெக்னென்ட் இல்லையா அப்படின்றத நமக்கு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்குள்ள ஒரு பக்கம் மழை வேறு தூரிட்டே இருக்குது. மழை வேறு.
நாங்கள் வந்து சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடலாம் பண்ணிடலாம் சொல்லிட்டு ஒரு மாதமாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்கான ஒரு டைமே வரல. ஸோ இன்றைக்கி எப்படியோ ஒன்று போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் 2 பேரும் ரெடி ஆகிட்டு, அதில் மழை வேறு உறுதியாக பிடிச்சிக்கிச்சு,
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா நான் கன்ஃபார்ம் வீடியோ எடுக்கிறதுக்கு வரவே மாட்டேன். ஏன்னா விளையாடுறதுக்கு போயிடுவான்,
வரவே மாட்டாங்க. வாலிபால் கிரிக்கெட் சொல்லி விளையாட போயிடுறாங்க.
விளையாட போயிடுவோம். ஸோ அதனால் சரி இன்றைக்காச்சும் எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு கிட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சரி இன்றைக்காச்சும் எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு சைடு வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, மழை தூரிட்டே இருக்குது.
இப்போ மழை நிறுத்திட்டு அப்புறம் தான் வந்து எடுக்கிறோம். அதெல்லாம் மழை வந்து இடி முன்னெல்லாம் இடி இடிச்சிச்சு, சவுண்டு நிறைய கேட்குன்னு சொல்லிட்டு தான் மழை நிச்சிட்டு அப்புறம் வந்து எடுக்கிறோங்க.
சரி சரி இப்போ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்குங்க. சரி இப்போ வந்து நம்ம இதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
எல்லாருக்குமே ஒரு எங்களுக்கே ஒரு ஷாக்காக தான் இருக்குது, என்ன வரப்போதான்னு. ஸோ நீங்களும் அவளோட எப்படி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பீங்க வீடியோ. சரி பாருங்கள், வாங்க செக் பண்ணி பார்க்கலாம்.
வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ப்ரெக்னென்சி எப்படி பார்த்துக்கோங்க. செக் பண்ணவே இல்லை, இப்போதான் வாங்கிட்டு வந்தேன்.
அது ஒன்றும் செக் பண்ணவே இல்லை. இது வந்து இன்னும் செக் பண்ணாதது. அதுவும் பார்த்து அதுக்காக ஆல்ரெடி செக் பண்ணதை எடுத்து போட்டான்னு சொல்லியிருப்பாருங்க. இது வந்து செக் பண்ணாதது, புதுசாக இப்போ தான் வாங்கிட்டு வந்தது. இதை வச்சு தான் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். இது வந்து 2 கோடு வந்துச்சுன்னா சோனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு அர்த்தம். அப்படி ஒரு கோடு வந்துச்சுன்னா சோனி ப்ரெக்னெண்ட்டாக இல்லைன்னு அர்த்தம். நம்ம என்னான்ட்டு செக் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேக் கேமராவை ஆன் பண்ணிக்குவோம்.
இந்த கிட்டில் வந்து கீழே வச்சு தான் விடணும். ஸோ வாங்க 3 ட்ராப் சுட்டு பார்க்கலாம்.
இதில் வந்து இப்போ 2 கோடு வந்துச்சுன்னா சோனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி 2 கோடு வரலன்னா சோனி ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். அப்படி தானே?
ஆமாம், கரெக்டு தான்.
இல்லை மாற்றி சொல்லிட்டேனா? ஒன்றுமே தெரியலையே.
வெயிட் பண்ண, இப்போ தான் பாருங்கள் லோட் ஆகுது தெரியலையா? ஒரு 5 மினிட்ஸ் ஆகணும்.
5 மினிட்ஸ் ஆகணுமா?
ஒவ்வொரு இது ரெண்டு கூட வச்சு
2 கோடு வந்துருச்சு. இப்போ பார்த்தா இப்போ சோனி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ஒழுங்கா காட்டாது. அது ஒன்று கொஞ்சம் இதாக டார்க்காக வரும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடு வந்துருச்சு. சோனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை வருத்தமாக ஃபீல் பண்ணுறீங்களா?
சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப டார்க்காகவே தெரியுது.
வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கோடு வந்துருச்சு. ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
பேக்கில் பார்த்துருப்பீங்க.
எதுக்கு சந்தோஷம்தான்.
சந்தோஷமா இல்லையா உனக்கு? அப்படியே ஒன்ஸ் காட்டுது, அதில் தெரியும்.
இங்கே பார்த்துக்கோங்க நீங்களே.
பார்த்தாலே நல்லா தெரியும்.
2 கோடு நல்லா டார்க்காக தெரியுது. சோனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்க உன்னை எப்படி ஃபீல் பண்ணுற?
எங்க எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா
அப்பா கிட்ட வீடியோ சொல்ல தெரியல, காமிச்சிட்டே இருக்கு.
என்ன பேசுறதுனே தெரியல. ஏன்னா இவங்க வேறு ப்ரெக்னெண்ட்டாக வேறு போயிருக்காங்களா, ஸோ அதனால் என்ன பேசுறதுனே தெரியல. எங்களுக்கு வந்து ஆல்ரெடியே தெரியும் சோனி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர்த்துக்கு மட்டும் தெரியும்.
எங்கள் 2 பேருக்கு மட்டும் தெரியும். எங்களுக்கே ஃபஸ்ட்டு இது ஒரு 1-2 மந்த் தெரியவே தெரியாது. நாங்கள் வந்து பிளான் பண்ணவே இல்லை. இது வந்து ஒரு அன்பிளானடு ப்ரெக்னன்சி தான். ஸோ நாங்கள் வந்து எனக்கே ஒரு டவுட்டாக இருந்துச்சு, இருக்கும் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வாமிட் வந்துச்சு. நாங்கள் வந்து இங்கேருந்து திருப்பூர் கிளம்பி போயிட்டோம். அவ்வளோ தூரம் ட்ராவல் போயும் எங்களுக்கு எதுவுமே ஆகலை. சரி ஒரு வேளை
அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவாக இருந்தது வந்து கலையாமலேயே இருந்துச்சு.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு எனக்கு தெரியாது. சரி அப்பப்போ தள்ளி தள்ளி போவோம். ஸோ அதனால ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு தெரியாது. சரி எனக்கு ஒரு நாள் தோணுச்சு, வாமிட் எது சாப்பிட்டாலும் வாமிட் வர மாதிரி இருந்துச்சு, எதுவுமே சாப்பிட முடியல. சரி செக் பண்ணி தான் பார்த்துருவோம்னு சொல்லிட்டு ஒன்று எங்களுக்கு தெரியாமல் ஒன்று வாங்கிட்டு செக் பண்ணி பார்த்தேன். அது வந்து அந்த கிட்டு சரியில்லை, எதுவுமே தெரியல.
அப்போ வந்து சரியாக தெரியல. அப்போ வந்து 2 மந்த்ஸ்ன்றனால அப்போ வந்து எது சுத்தமாக வந்து எதுவுமே தெரியல.
ஒரு அப்புறமா வந்து
கோடு சும்மா லைட்டாக, ரெண்டாவது கோடு வந்து லைட்டாக தான் தெரிஞ்சிச்சு.
ஒரு 1 வீக் கழிச்சு அங்கேவே ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்தேங்க. அப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு அங்கே தான் வந்து 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நானே கன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா இது ஒரு அன்பிளானடு தான். நாங்களும் எங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பேபின்னு சொல்லிட்டாங்க.
அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்களா, ட்வின்ஸ் பேபி அப்படின்னு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சொல்லிட்டாங்க.
உடனே நான் உங்ககிட்ட வெளியே வந்து சொல்லிட்டு நமக்கு வந்து ட்வின்ஸ் பேபி, உடனே உங்களுக்கு ஒரே சந்தோஷம், ட்வின்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அப்படின்னா கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே சொன்னாங்க, ப்ரைவேட்டில் போய் எதுக்கு ஒரு முறை செக் பண்ணி பாருங்க அப்படின்னு.
ஸ்கேன் வந்து 2 மந்த் தான் ஆகுது, ஸ்கேன் வந்து ஒழுங்காக தெரியல,
சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டில் போய் பார்க்க சொன்னாங்க. அங்கேருந்து திருப்பூர் அவினாசியில் போயிட்டு
அடுத்த நாள் காலையிலேயே இப்போ அவினாசியில் போயிட்டு செக் பண்ணி பார்த்தேங்க.
அவினாசி போயிட்டு செக் பண்ணி பார்த்தாங்க. அங்கே வந்து
ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் தான், இன்னும் ஒரு பேபி தான்.
ஆனால் ஒரு பேபி தான் இருக்குது அப்படின்னு வந்து அங்கே சொன்னாங்க. பார்த்து
கவர்மெண்ட்ல வந்து இது 2 பேபின்னு சொல்லிட்டாங்க, ட்வின்ஸ்னு. எங்களுக்கு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஒரு ட்வின்ஸாக இருக்குமோ ட்வின்ஸாக இருக்குமோன்னு அது வந்து அப்படி தெரிஞ்சிருக்கு. அது வந்து பழைய மிஷினான்னு தெரியல, ஒர்க் ஆகலை என்னன்னு தெரியல சொல்லிட்டாங்க. சரி ஒரு நாங்கள் நைட்டு ஃபுல்லாக திங்க் பண்ணிட்டே இருந்தோம், ட்வின்ஸாக இருக்குமா ட்வின்ஸாக இருக்குமான்னு. அப்புறம் மார்னிங் போய் 1 பேபி தான் கன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ ஃபேமிலி சைடு யாருக்குமே தெரியும், அவ்வளோ யாருக்குமே சொல்லலை. இந்த வீடியோ பார்த்தா தான் தெரியும், எல்லாம் பார்த்துக்கோங்க.
அவங்களே அந்த வீடியோ பார்த்துட்டு தான் தெரிஞ்சுப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறதே நம்ம யூடியூப் ஃபேமிலிஸ் தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறதே உங்களுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறோங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திருப்பூர் வந்து ரூமை காலி பண்ணிட்டு வந்ததுக்கான ரீசன் இதுதான்.
இதுதான் போன வீடியோ சொல்லியிருப்போம், ஹோம் டூர் போட்டப்ப.
இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்றனால தான் நாங்கள் அங்கேருந்து ரூமை காலி பண்ணிட்டு வந்தோம். சரி இதுக்கப்புறமா இங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரூமை காலி பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் வந்து ஊர்லேயே தான் இருக்கோம்.
ஊரில் தான் இருப்போம் இனிமே.
இனிமேல் ஊரில் தான் இருப்போம். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு
ஸோ சிம்பிளாக முடிச்சுட்டுங்க. நிறைய பேர் இழுத்தடிப்பாங்க, அரை மணி நேரம் வீடியோ போட்டு லாஸ்ட்டாக தான் ஸ்கிப் பண்ணி பார்த்தா தெரியும். நாங்கள் வந்து சரி சீக்கிரமாக சொல்லிடலாம், என்னத்துக்கு ரொம்ப இதாக லாங்காக போகணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக சொல்லிட்டுங்க. ஸோ உங்களோட எப்படி நீங்கள் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களா, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
<laughs>
Okay, bye.
okay, பாய்.